ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சரோஜா தேவி நடித்த கடைசி 5 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகை சரோஜா தேவி இளமையாக இருந்த பொழுது 1974 வரை தமிழ் படங்களில் நடித்தார். இந்த நேரத்தில் அவர் நடித்த கடைசி 5 படங்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். 1970இல் வெளிவந்த கண்மலர் ஜெமினி கணேசனுடன் நடித்த படம். 1970இல் வெளிவந்த சிநேகிதி, இந்த படமும் ஜெமினி கணேசுடன் நடித்த படம். 1971இல் வெளிவந்த தேனும் பாலும் சிவாஜி கணேசனுடன் நடித்த படம். அடுத்து 1972இல் சக்தி லீலை, இது ஒரு பக்தி படம். 1974இல் வெளிவந்த ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி மகிமை, இந்த படமும் ஒரு பக்தி படம். இந்த 5 படங்களும் சரோஜாதேவி இளமை காலத்தில் நடித்த கடைசி படங்களாகும். இந்த 5 படங்களும் 100 நாள் ஓடாத படங்களாகும், சுமாராகத்தான் ஓடின. அடுத்து வயது முதுமையான பிறகு சரோஜாதேவி நடித்த கடைசி 5 படங்களை இப்பொழுது பார்ப்போம். 1989இல் வெளிவந்த பொன்மனச் செல்வன் விஜயகாந்துடன் நடித்த படம். 1990இல் வெளிவந்த ஒரே தாய் ஒரே குலம், இது ஒரு பக்தி படம். 1993இல் வெளிவந்த பாரம்பரியம் சிவாஜி கணேசனுடன் நடித்த படம். 1996இல் வெளிவந்த ஒன்ஸ் மோர் சிவாஜி விஜயுடன் நடித்த படம். 2009இல் வெளிவந்த ஆதவன் சூர்யாவுடன் நடித்த படம். இந்த 5 படங்களில் ஒன்ஸ் மோர், ஆதவன் ஆகிய படங்கள் 100 நாள் ஓடிய படங்களாகும். பொன்மனச் செல்வனும் 100 நாள் ஓடியது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.